வணக்கம் நேயர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நாம் இப்போ பார்க்க போகிற பதிவு என்னென்னா, நம்ம சேனலில் வந்து நம்ம இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனலில் இதை நம்ம ஃபஸ்ட்டு நான் ஆரம்பத்தில் ஒரு ரெண்டாவது வீடியோ மூணாவது வீடியோ போட்டிருக்கேன். இப்போ நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அதனால் ஒரு பௌர்ணமி கிரிவலம் அது எப்படி ஒரு முறையாக செய்யணும், எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி தொடங்குறது, எப்படி முடிக்கணும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, ஒரு தெளிவான ஒரு பார்வை. ஏன்னா நான் வந்து தொடர்ந்து கிரிவலம் போய்கிட்டு தான் இருக்கேன். நான் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையில 9 வாரம் செவ்வாய்க்கிழமை போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து மாதத்துக்கு ஒரு நாள் என்னைக்காவது ஒரு நாள் போவேன். ஓகே, இப்போ நாம் வந்து கிரிவலம் நமக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலை, அதுவும் பௌர்ணமி. ஒவ்வொரு இன்னைக்கு வந்து நம்ம எல்லாரும் ஆணி பௌர்ணமி காலையில இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2:35 அதிகாலையில, இன்னைக்கு தேதி அதிகாலையில 2:35க்கு ஆரம்பிச்சு அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை காலையில 3:30 3:15 வரைக்கும் இருக்கு. ஸோ அதனால இன்னைக்கு எல்லாரும் கண்டிப்பா இன்னைக்கு வந்து கிரிவலம் போவீங்க நம்பிக்கையா எனக்கு இருக்கு. கண்டிப்பா போங்க, ரொம்ப நல்லது. மொத்தம் 14 கிலோமீட்டருங்க. ஓகேங்களா? மலையை சுத்தி தான் நாம வரோம். அதாவது கிரின்னா மலை, வலம்னா அதை சுத்தி வர்றது. இதுக்கு பேர் தான் கிரிவலம். எங்கெல்லாம் மலை இருக்கோ அந்த மலைக்கு மேல ஒரு கோவில் இருக்கோ அதை நம்மளால சுத்தி வர முடியும். ஆரம்பிச்சு அதை அப்படியே ஒரு ரவுண்டு வலம் வர முடியும்னா நீங்க எந்த கோயில் வேணாலும் சுத்தலாம். இங்க பாத்தீங்கன்னாக்கா செங்கல்பட்டு பக்கத்துல திருக்கழுக்குன்றமும் அந்த மாதிரி சுத்தலாம். அதே மாதிரி மலை கோயில், முருகர் கோயில் எது மலையா இருந்தாலும் அது கீழே வந்து மலை கீழே சுத்த முடியும், ஆரம்பிச்சு வர முடியும். கண்டிப்பா அதை நம்ம பண்ணலாம். அது திருவண்ணாமலை தான் கிடையாது. என்ன திருவண்ணாமலை எதனால அவ்வளோ ஃபேமஸ்னா அவரோட அருள் தான். திருவண்ணாமலையில வந்து ஈசனே வந்து மலையா படுத்துக்கிட்டு இருக்காரு. நீங்க அவரை சுத்தி வரும்போது நல்லா பார்க்கலாம். 5 விதமா அவர் காட்சி கொடுப்பாரு. சரி, திருவண்ணாமலை கிரிவலம் ஃபர்ஸ்ட் எப்படி பண்ணணும்? அதுக்கு வந்து காஞ்சி மகாபெரியவா என்ன தெரியுமா சொல்லியிருக்கார்? ஒரு நிறை மாத மகாராணி எப்படி நடந்து வருவாங்களோ அந்த மாதிரி நடக்கணும்ன்றாங்க. எப்படி மகாராணினாவே ஃபாஸ்டா நடக்க மாட்டாங்க, ரொம்ப ஸ்லோவா தான் நடப்பாங்க. அதுலயும் அவர் குறிப்பிட்டு சொல்றது நிறை மாதம். நிறை மாதம்னா கர்ப்பிணி பெண்கள். கர்ப்பிணி பெண்களால நார்மலாவே நடக்க முடியாது. அதுவும் நிறை மாதமா இருக்கிற மகாராணி எப்படி நடப்பாங்களோ அப்படி நடக்கணுன்ற. அப்போ இதுல இருந்து என்ன சொல்ல வர்றாரு அவர்னா, நான் கூட முதல்ல ஃபாஸ்டா தான் போயிட்டு இருந்தேன். கட கட கடகடன்னு ஒரு 3.5 மணி நேரம் 4 மணி நேரத்துல சுத்தி முடிச்சிருவேன். அப்புறம் நிறைய பதிவுகள் பார்க்க பார்க்க தான் தெரிஞ்சது, ஓகே இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகக்கூடாதுன்ட்டு நான் என்ன பண்ணேன், நம்மளால ஸ்லோ பண்ண முடியலன்னு என் பையனை கூட்டிகிட்டு போக ஆரம்பித்தேன். என் சின்ன பையனை. அவன் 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 வந்தானா ஆட்டோமேட்டிக்காக நம்ம அவனுக்காக ஸ்லோவாக தான் போவோம். அதனால வந்து அவனை கூட்டிகிட்டு போனேன். இதில் வந்து என்னன்னா, நான் எப்பவும் எப்படி இதை ஃபாலோ பண்ணுறேன் அதை நானும் சொல்லிடுறேன். நான் எப்பவுமே என்ன பண்ணுவேன்னாக்கா, பஸ் ஸ்டாண்டில் இறங்கி ராஜகோபுரத்துக்கு போயிடுவேங்க. ராஜகோபுரத்துலேருந்து தான் ஆரம்பிப்பேன் எப்பவுமே. ராஜகோபுரத்தில் ஆரம்பித்து சுற்றி வந்து அப்படியே 8 லிங்கம் எல்லாத்தையும் முடிச்சு திருப்பி ராஜகோபுரத்துலேயே வந்து நான் முடிப்பேன். முடிச்சு கீழே விழுந்து கும்பிட்டு சாமியை பார்த்தா நம்ம கும்பிட்டு வந்துடுறோம். இது ஒன்று. ரெண்டாவது கிரிவலம் எல்லா நாளும் போகலாம்னா எல்லா நாளும் போகலாங்க. அதாவது இந்த நாள் அந்த நாள் கிடையாது. ஆனாலும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்கு. ஓகேங்களா? நம்ம சுத்தி வரும்போது மொத்தம் வந்து நம்ம இதுல சொல்றது வந்து பாத்தீங்கன்னா 8 லிங்கம், அஷ்டலிங்கம் தான் வந்து எல்லா கல்வெட்டு எல்லாத்துலயுமே இருக்கு. ஆனா அதுக்கப்புறம் வந்து சூரியலிங்கம் இருக்கு, சந்திரலிங்கம் இருக்கு, அதுக்கப்புறம் இன்னும் இது இருக்கு, ஈசானிய லிங்கம்லாம் 8லயே வந்துடும். சூரியன் சந்திரன் வந்து புதுசு, அது நம்ம நீங்க சுத்தி வரும்போது எக்ஸ்ட்ரா இருக்கும். மொத்தம் 12 லிங்கம் வரும். ஸோ ஒவ்வொரு லிங்கத்துக்குமே ஒவ்வொரு வரலாறு இருக்கு, ஒவ்வொரு கதைகள் இருக்குன்னு நான் அதை அடுத்த பதிவுல கொடுக்குறேன். இப்போ நம்ம எப்படி சுத்தணும் என்ன மாதிரின்றதை நான் சொல்றேன். இப்போ ஜனங்க நிறைய பேர் இப்போ வந்து அது ஒரு பொழுதுபோக்கா பண்றாங்க. அப்படி பண்ணக்கூடாது. இப்போ நம்ம கிரிவலம் எதுக்கு போறோம்? ஒரு மனசுல நம்ம கிட்ட ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை தீர்க்கணும், அதுக்காக தான் கிரிவலம் போறோம். சரி, ஞாயிற்றுக்கிழமை போனோம்னா என்ன நமக்கு அந்த மாதிரி ஒவ்வொரு நாளுக்கும் இருக்கு. அதுல ரொம்ப அதிவிசேஷம்ன்றது பார்த்தோம்னாக்கா செவ்வாய்க்கிழமை. ஓகேங்களா? நமக்கு வந்து இப்போ ஒவ்வொரு கிழமை வயசை நான் சொல்றேன். இப்போ ஞாயிற்றுக்கிழமை நீங்க வந்து சுத்துறீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு நல்ல சிவலோக பதவி கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் வந்தீங்கன்னா சிவலோக பதவி. திங்கட்கிழமை நீங்க கிரிவலம் வரீங்கன்னாக்கா நோயற்ற வாழ்வு, நோய் இல்லாத ஒரு இது உங்களுக்கு வந்து ஒன்று கிடைக்கும் திங்கட்கிழமை வலம் வரும்போது. இன்னொன்று இருக்கு என்னன்னா, பாவ புண்ணிய கணக்கு குறையும், பாவங்கள் குறைந்து புண்ணிய கணக்குகள் அதிகமாகும். இதுல ரொம்ப விசேஷமா சொல்லப்படுறது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன நினைச்சாலும் நடக்குங்க. முக்கியமா கடன் பிரச்சனையா, வறுமையா, செல்வம் இல்லையா, வீட்டுல தங்க மாட்டேங்குதா, எந்த பிரச்சனை உங்களுக்கு எல்லாமே சகல சம்பத்துகளும் கிடைக்கிறது செவ்வாய்க்கிழமை. ஓகேங்களா? புதன்கிழமை ஆயர்கலைகள், கலைகள்ல நல்ல தேர்ச்சி, ஆயர்கலைகள் 64 உங்களுக்கு கிடைக்கும் புதன்கிழமை. வியாழக்கிழமை இன்னைக்கு தான். இன்னைக்கு வியாழக்கிழமை என்னன்னா முழு பௌர்ணமியும் இருக்கு. வியாழக்கிழமை குரு பௌர்ணமி, அதாவது குரு பௌர்ணிமான்னு வாங்க. குரு பௌர்ணமினா குரு பூர்ணிமா. குருமார்களுக்கு நாம யாரை குருமாரா நினைச்சிருக்கோமோ அவங்களுக்கு இன்னைக்கு நம்ம வந்து அவங்கள வணங்கி நாம இன்னைக்கு எல்லா வேலையும் செய்யலாம், அவங்களோட ஆசை பெறணும். அதனால வந்து அது வந்து குரு இது பூர்ணிமான்றாங்க. அது வியாழக்கிழமை. வெள்ளிக்கிழமைனா சாட்சாத் மகாலட்சுமிக்கு உரிய நாள். ஸோ மகாலட்சுமி உரிய நாள்னா நமக்கு சகல செல்வங்களும் வறுமை நீங்கி நல்ல கடாட்சம், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். சனிக்கிழமை போனீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், நோய் இல்லாதது, பிணிகள், பிறவி பிணின்னு சொல்லுவாங்க இல்லையா, முன் ஜென்மத்து பிணி இல்லை அடுத்த ஜென்மம் எல்லாம் சேர்ந்து எதுவாக இருந்தாலும் அது டோட்டலாக வந்து இல்லாமல் பண்ணுறது தான் சனிக்கிழமை இது. ஸோ ஞாயிற்றுக்கிழமை நம்ம சொல்லிட்டோம் இதுதான். இப்போது சில பேர் எப்படி தெரியுமா சுற்றுறாங்க, பாட்டு பாடிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு ஸ்நாக்ஸ் தின்னுட்டு அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க. ஃபுல்லாக சிவநாமத்தை சொல்லிக்கிட்டே தான் சுற்றணும். சிவப்பாடல்களை காதில் கேட்கறத விட நீங்கள் வாயால் சொல்லலாம், அது இன்னும் நல்லது. ஒரு பௌர்ணமி கிரிவலங்கிறது வந்து நம்ம ஒரு பிரச்சனைக்கு போகிறோம், அந்த பிரச்சனை தீர்றதுக்கு நம்ம உடல் தூய்மையும் உள்ள தூய்மையும் தேவை. அதுக்கு நம்ம மனசு ஒருநிலைப்படணும். அதுக்கு அவரோட ஓம் நமச்சிவாய இல்லை சிவாய நமக இல்லையா உங்களுக்கு தெரிஞ்ச சிவபுராணம் தெரியுமா, அதை சொல்லிக்கிட்டே போகலாம். மனசளவுல ஸ்லோவா சொல்லுங்க, மௌனமா சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.